வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையில் தந்திரமான சில சொற்கள் முயற்சியாகவும் வருகிறது, தீட்டுதலாகவும் வருகிறது, எண்ணங்களாக மாறுகிறது, அதில் இருக்கின்ற சரித்திரத்தையும் மாற்றுகிறது. கல்வியிலே சிறந்தவன் எதையும் உற்று நோக்குவதற்கான சக்திக்கு உண்டான சிறப்பினை பெற்று அந்த அறிவுரைகளுக்கு உண்டான ஆனந்த விதையை தேடுவார். கல்வியில் சிறந்தவன். வியாபார ஸ்தலத்தில் உள்ளவன் லாபம் அதிக அதிகரிக்க வேண்டும் என்று உழைத்து கொண்டே இருப்பான். புத்திசாலித்தனமாகவும் இருப்பான். அரசில் இருப்பவர்கள் தனது அதிகாரத்தையும் தனது பலத்தையும் அதில் இருக்கின்ற அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊதியத்துக்காக வேலை செய்பவராகவும் இருப்பார்கள். இந்த கலியுகத்தில் எத்தனையோ படைப்புகள் வாழ்க்கையில் நடைமுறையாக வந்து கொண்டிருக்கிறது. அது பெரிய பெரிய ஆளுமை சக்தியாக இந்த கலியுகத்துக்கு வந்த கந்த கடவுள். இந்த கந்த கடவுளுக்கென்று இன்று உலகெங்கு புகழ் பாட வைக்கிறார். எங்கு சென்றாலும் கந்த பெருமானுடைய புகழை பாட வைக்கிறார். வெளிநாட்டுகளிலும் சரி, உள்நாட்டுகளிலும் சரி, அவர் அன்றன்றாடும் எதை நினைத்து முயற்சி செய்ய வேண்டும் என நினைக்கிறாரோ அவைகளெல்லாம் நினைத்து முயற்சி செய்கிறார். அதற்குண்டான அன்பு காணிக்கையை சில திறவுகோலாக கொடுக்கிறார். திருச்செந்தூர் என்கின்ற புண்ணிய பூமியில் மகிழ்ச்சி உண்டாவதற்கு உண்டான தூய சக்தியாக எழும்பி இன்று மூ மூன்று தீர்த்தங்கள், கந்த சஷ்டி தீர்த்தம், ஏழுமலையான் தீர்த்தம், காசி தீர்த்தம், மூன்றும் அவருடைய திருமேனிக்கு அபிஷேகமாக முழங்கப்பட்டது. தெய்வீக சக்தி ஆற்றல் வந்து கொண்டே இருக்க சண்முகப் பெருமானுக்கு வேண்டுமென அவரே ஏற்படுத்திக் கொள்கிறார். அவருக்குண்டான சில விஷயங்களை கேட்டு பெற்று வணங்குவதற்குண்டான இந்த கலியுகத்தில் கந்தபெருமான் பல பல ஆற்றலான சக்தியை வியூகங்களாக வந்து வடிவமைத்து காட்சிக்கு மேல் காட்சி தந்து அதற்கு காரணத்துக்குண்டான அனைத்து விஷயத்தையும் கம்பீரமாக நடத்தி தந்து தந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான். தூண்டுவது அவர், செயல்படுவது பக்தர்கள். அந்த செயல்பாட்டுக்குள் இருக்கின்ற வீரத்தை கொடுப்பது முருகப்பெருமான். துன்பத்தை அகற்றுவது அவர், இன்பத்தை ஆள்வது நாம். இன்பம் வந்துவிட்டால் அவரை முருகன் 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 என்று சொல்லுகிறோம். துன்பம் வந்துவிட்டால் உன்னால் என்ன துன்பத்தை பெற இருக்கிறோமோ அனைத்தையும் கொடுத்துவிடு என்று அவரை சொல்லுகிறோம். அவர் எல்லோருக்கும் சமமான நிலையை பெற்று பக்திக்கு உண்டான உரிமையை காலத்துக்கும் கமகண்ட கந்தனாக இனிய பொழுதினிலே இன்பத்தை தருபவர். இனித பொழுதினிலே இன்பத்தை தருபவர், இதுதான் தலைப்பு. இனித பொழுதினிலே இன்பத்தை தருபவர். இன்ப இன்பத்திற்குண்டான அடைக்கலத்தை பெற்று உயர வேண்டும். பல சிரமங்களை தாண்டி இன்பம் வரும்போது அதற்குண்டான அனைத்து விஷயமும் சாராம்சமாக பெருகும். சந்ததிகளை வளர்க்கவே ஓடோடி வந்து ஒரு பிடிப்பை பெற வேண்டும். ஓடோடி வந்து ஒரு பிடிப்பை பெற வேண்டும். அந்த பிடிப்பு ஓடோடி வந்து ஒரு பிடிப்பை பெற வேண்டும். அந்த பிடிப்பு முருகப்பெருமானுடைய ஆனந்த பிடிப்பாக இருக்க வேண்டும். அந்த ஆனந்த பிடிப்புக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படி என்று சொன்னால், தேங்காய் நாரினிலே தனித்தனியாக இருக்கிறது நார். அதை சுத்தப்படுத்தி அதற்கென்று பக்குவப்படுத்தி கயிறாக ஈர்ப்பாக அந்த தேங்காய் நாரை கயிறு போன்று செய்து முறுக்கும் போது அதற்கு இருக்கின்ற கம்பீரம் கிடைக்கிறது. அதற்குண்டான சக்தி பிறந்து வருகிறது. அதற்கு கயிறு என்று சொல்லுகிறோம். அதே போன்று நமது வாழ்க்கையிலும் பல முறுக்குகள் முறுக்கிக் கொண்டே இருப்பார் முருகன்.
நாம் தாமதம் இல்லாமல் அவரை வணங்க வணங்க பல மாற்றங்களுக்கு உண்டான இன்பத்தை கொடுத்து நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் தும்பிக்கையின் தம்பியே ஏறி விளையாடப்பா, தும்பிக்கையின் தம்பியே ஏறி விளையாடப்பா, வினைகளெல்லாம் எடுத்திடப்பா. தும்பிக்கையின் தம்பியே ஏறி விளையாடப்பா, வினைகளெல்லாம் எடுத்திடப்பா. வினைகளை எடுப்பது அவருடைய சக்தி, வினை இல்லாமல் காப்பதும் அவர் சக்தி. ஆனால் வினையை நாம் தேடாமல் இருப்பது நமது புத்தி. வினையை நாம் தேடாமல் இருப்பது அவருடைய புத்தி. இந்த புத்தியை பக்தியாக மாற்றுகிறார். வினையை காலங்காலத்துக்கு இல்லாமல் காக்கிறார் கந்த பெருமான். ஓடோடி வந்து முருகா என்று கூப்பிட்ட குரலுக்கு அவர் வந்த வண்ணம் இருக்க அருளாக கொடுக்கின்ற காட்சி ஒவ்வொரு திறனாக கொண்டு கயிறு திரிப்பது ஒன்று நம்மளுடைய மனதில் திரித்து கொண்டிருக்கிறார். நாம் தான் அதை அறிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாகிக் கொள்ள வேண்டும். எதற்கும் ஒரு பயன்பாடு உண்டு, எதிலும் அவருடைய சக்தி உண்டு. எதற்கும் ஒரு பயன்பாடு உண்டு, எதிலும் அவருடைய சக்தி உண்டு என்பதை உற்று நோக்கி உள்வாங்கி இருகை கூப்பி முருகப்பெருமானை மனமுருகி வணங்கினோம் என்று சொன்னால் வாழ்க்கைக்கு உண்டான பிடிப்புகள் தனக்குத்தானே செதுக்கினால் போன்று நடக்கும். இந்த செதுக்கினால் போன்று நடப்பதற்கு அவர் எழுந்தரித்து வருவார், திருவருள் காண்பிப்பார், திருமேனியாக மின்னிடுவார். அந்த திருமேனியினுடைய மின்னலாகப்பட்டது எதிலும் குடிகொண்டு இருக்கக்கூடிய சக்தி கொண்ட வேலனாக இருப்பார். எத்தனையோ பக்தர்கள் கண்கலங்கி வருகிறார்கள், அவர்களுக்கு ஆனந்தமான காட்சி கொடுக்கிறார். எத்தனையோ கோடான கோடி பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகிறார்கள், அவருடைய பாவ புண்ணியங்கள் எல்லாம் நீக்கிறார். எத்தனையோ பக்தர்கள் காவடி பிரியனாக அவரை சுமந்து வருகிறார்கள், அவரை காலம் முழுவதும் கலக்கமில்லாமல் காத்தருகிறார். இவைகளெல்லாம் பிரார்த்தனை என்று வைத்துள்ளார்கள். இந்த பிரார்த்தனையில் இருக்கின்ற சிக்கல்கள் அனைத்து நீங்கவே, இந்த பிரார்த்தனையில் இருக்கின்ற சிக்கல்கள் அனைத்தும் நீங்கவே சிங்கார வேலனாக காட்சி ஒன்று கொடுப்பது. ஒரு ஒன்றுபடுகின்ற சக்தி ஓம் சரவணபவா என்கின்ற பிரகாண மந்திரத்தில் இருக்கின்ற வெற்றியை திறந்து பார்க்கும் பொழுது உயிரோட்டமாக ஒரு காட்சி ஒன்று தெரிகிறது, தென்றலாக மாறுகிறது. திறந்து பார்க்கும் பொழுது உயிரோட்டமாக காட்சும் பயமில்லாத ஒரு சக்தியை படையப்பரிடமிருந்து பெறுவதே ஒவ்வொருடைய பக்தருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான சக்தி. அழகாக குரல் கொடுப்பார், அம்சமாக வருவார், ஆராதனையோடு அவரை பார்க்கலாம். கால பூஜையில் அவனை வணங்குவது என்பது மிக மிக சக்தியானது, உடன்பட்டது. ஏன் கால பூஜையில் வணங்குகிறோம் என்று சொன்னால், அது அவருக்கு பிடித்த மாதிரி பல விஷயங்களை செய்திடும் போது பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற்கடவுள் முத்தழகன் எழுந்தரித்து வந்து சொல்லாகவும் செயலாகவும் வீரமாகவும் வெற்றியாகவும் திறந்து வகுத்து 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 நம்மளை எல்லாம் நிதானப்படுத்துகிறார். அந்த நிதானப்படுத்தும் பொழுது அவர் கருவியாக வந்து இயங்குகின்ற ஒரு சக்தி நம்மை வளைக்க வருகிறது, முறுக்காக நிற்க வருகிறது. எதற்கும் எனது முருகப்பெருமான் இருக்கிறார், எச்செயலிலும் அவர் எனக்கு துணிவு தருப்பார். இனிதாக இன்பமாக கேட்டேன், வாழ்நாளில் கிடைக்க இருப்பதை தங்குதடை இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறார். வேலும் மயிலும் துணை நிற்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் ஒளி தந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான் முருகக்கடவுள். திருச்செந்தூர் என்கின்ற புண்ணிய பூமியிலே நடைபெறுகின்ற அனைத்து சாரா அம்சத்திற்கும் ஒரு விதையை அன்றாடம் பலாயிரம் கோடி பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கையில் வைத்திருப்பது ஒரு ஒரு விதை. அந்த ஒரு விதையை பலாயிரம் கோடி பக்தர்களுக்கு தினம் தினம் அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறார் சக்தி படைத்த சக்கரவர்த்தி கடலோர கந்தா. சிரமம் வந்தால் காத்திடுவேன், நிம்மதியை கேட்டால் தந்து விடுவேன், கடனை கேட்டால் அடைத்து விடுவேன், மனையை கேட்டால் கொடுத்துடுவேன், மனைவியை கேட்டால் காண்பித்திடுவேன், குழந்தையை கேட்டால் தங்கிடுவேன், இன்பத்தை கேட்டால் துள்ளிடுவேன்.
இன்பத்தை கேட்டால் துள்ளிடுவேன், துன்பத்தை இருந்தால் பயமில்லாமல் காத்திடுவேன், வீரத்தை கேட்டால் கொடுத்துடுவேன், வெற்றியை கேட்டால் வாசலை திறப்பேன், முழக்கத்தை கேட்டால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்ல வைப்பேன், கசப்பை கேட்டால் நீக்கிடுவேன். அந்த உள்ளுணர்வால் கேட்கக்கூடிய சக்தி ஆகப்பட்டது. பல மாற்றங்களுக்கு உண்டான விதை விதைக்கின்ற வித்தகனாக இருக்கிறார். ஆறுபடை வீடுகளும் கொண்டு அமர்ந்து அருளாசி படைக்கும் கார்த்திகேய குமாரன். அவருடைய திருக்கரங்களில் உள்ள வேல் எல்லோருக்கும் பதிலை கூர்மையாக கூறுகிறது. அவருடைய திருமேனியினுடைய அலங்காரம் என்று நமக்கெல்லாம் கவசமாக காண்பிக்கிறார். விழித்து கொண்டே இருக்கிறார். நடை திறப்பிலிருந்து நடை சாத்தும் வரை. அதற்கு பின் பள்ளி அறை பூஜை என்று ஒன்றை முருகப்பெருமானில் இறைவனுடைய எல்லா திருஸ்தலத்திலும் பள்ளியறை பூஜை ஒன்று உள்ளது. நாம் தூங்குவது போன்று இறைவனையும் பாடல் ஆடல் பாடலோடு சங்கீதத்தோடு வித்து மேலதாள முழக்கத்தோடு இறைவனை பல்லக்கில் வைத்து அழைத்து இன்று நடைபெற்ற அனைத்து குணாதிசயங்களுக்கும் பக்தகோடியில் கேட்ட வரன்களை எல்லாம் சாந்தப்படுத்தி சமாதானப்படுத்தி அவரை பள்ளி அறையில் தூங்க வைக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்குள் பழனியில் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. பழனிமலை பெருமானுக்கு இன்று பள்ளியறை பூஜையில் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அந்த பழனிமலை முருகப்பெருமானிடத்தில் பள்ளியறை பூஜையில் இன்று வரவு செலவு கணக்குகள் அவரிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. இத்தனை தங்கத்தேர் பக்தர்கள், இத்தனை அபிஷேக பக்தர்கள் என்று அன்றாடம் இருப்பு கணக்கு பழனிமலை தண்டாயுத சுவாமியுடைய பள்ளியறை பூஜையில் அவருக்கு பணிந்து மண்டியிட்டு பேரேடை வைத்து வாசித்து முருகப்பெருமானிடம் அன்றாட கணக்குகளை காலங்காலத்துக்கும் அங்கு சிறப்பாக செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏன் பழனிமலையில் முருகப்பெருமானுக்கு மட்டும் அந்த கணக்கு ஒப்படைக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் ஒன்று கூறினால் என்றால் பல மடங்கு பெருகும், ஒன்று சொன்னால் என்று சொன்னால் பல மடங்கு விரியும், ஒன்றை கொடுத்தால் என்று சொன்னால் அது அலையாக பாயும், அம்சமாக வளரும். அங்கு நின்று அவரை தரிசித்தோம் என்று சொன்னால் பல பல புதுப்பித்தல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும், ஒரு சேர நிற்கும். அந்த ஒரு சேர நிற்பது நவபாசனத்தினுடைய சக்தி. அந்த சக்தியாகப்பட்டது பல வகையில் பக்தர்களுக்கு வினைதற்கு மருந்தாகவும் நோய்தற்கு மருந்தாகவும் வர வந்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் சார்ந்த ஒரு முழக்கம் பழனிமலை தண்டாயுத சுவாமிக்கு என்று நாள்தோறும் தங்கத்தேர் உலாவிலே தகதக என மின்னிட்டு வருகிறார் உற்சவர். அந்த மின்னிட்டு வரும்பொழுது அங்கு இருக்கும் பக்தர்களை மட்டும் அவர் பார்ப்பதில்லை, உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பக்த கோடிகளையும் அவருடைய கண் விழிகளால் பார்க்கிறார். கதரும் பக்தர்களை நிலை நிறுத்துகிறார். கதரும் பக்தர்களை நிலை நிறுத்தும் பொழுது ஊர் கூடி தேர் இழுத்தால் எத்தனை சிறப்புகளோ அதே போன்று கதரும் பக்தர்களுக்கு எங்கிருந்தாலும் உலகெங்கும் எங்கிருந்தாலும் அவர் கண்டுபிடித்து அவர்களுக்கு உண்டான அருள் பார்வையை கொடுக்கிறார். இந்த அருள் பார்வையால் கிடைக்கின்றது பயிராக மாறுகிறது, பசுமையாக வளர்கிறது, வளர்ந்து தென்றலாக வீசுகிறது, அருள் பார்வையாக கேட்கிறது, அங்கும் இங்கும் ஒளி திறனாக வளர்கிற வளர்கிறது. எதற்கும் ஒரு துணிவை தந்து எக்காரணத்துக்காகவும் அவருடைய காட்சிக்கு மேல் காட்சி கொடுத்து கந்தனுடைய அருள் தீர்த்தமாகப்பட்டது அங்கு விநியோகம் பண்ண பண்ணப்படுகிறது. அந்த தீர்த்தத்தில் இருக்கின்ற நவபாசத்தினுடைய சக்தி நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. உள்நின்று நம்மளை எல்லாம் காக்கிறது. அதை ஆற்றலான ஒரு வேகம் வந்து நம்மளை ஆழப்படுத்துகிறது. ஆற்றமான வேகம் வந்து ஒன் நம்மளை ஆழப்படுத்துகிறது. அந்த ஆழப்படுத்துகிற சக்தி தான் ஆளும் சக்தியாக மாறுகிறது. வெற்றி முழக்கத்தோடு மேலதள வாத்தியத்தோடு அவர் கொடுக்கின்ற கருணையாகப்பட்டது சக்தி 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 என்று முழங்க வருகிறது உலகெங்கும். அவருடைய